என் காது ஏதோ ஒன்றை கேட்கக்கூடாது. என் காது கர்த்தர் தீர்மானித்ததை மட்டும்தான் கேட்கணும். கர்த்தர் சொன்னதை மட்டும்தான் கேட்கணும். ஆண்டவர் 10 வருஷம் சொன்னார்னா அதுதான் என் காதுல கேட்கணும். சாத்தான் 10 நாள்ல சொன்னா அது என் காதுக்கு வேண்டாம். ஆனா அதுதான் நமக்கு பிடிக்குது. எரேமியாவே சொல்றார், ஆமேன், கர்த்தர் அப்படியே. எல்லாருமே அதுதான். தேவன் ஒன்றை வைத்திருக்க. அதனாலதான் இது எழுதும் போதே கர்த்தர் எப்படி எழுதுறாருன்னா, மீதியானவர்களுக்கு. கர்த்தர் உங்க மேல ஒரு நுகத்தை வச்சாருன்னா உங்க தீபம் அணையாது. ஆனா அந்த மர நுகம் இரும்பா மாறுச்சுன்னா கேரண்டி கிடையாது. மரம் இரும்பா மாறதுக்கு காரணம் என்ன? சில அனனியாக்களை வச்சு நம்முடைய நுகத்தை, நம்முடைய கட்டை என்ன செய்ய வைக்கிறோம்? அவிழ்க்க வைக்கிறோம். இன்னைக்கு சாயங்காலம் எங்க வீட்டுக்கு ஒரு அனனியா வரார். எதுக்கு? கட்டை அவிழ்க்க. ஒரு தேவ பிள்ளைக்கு இந்த தெளிவு தேவை. சந்தோஷம்தான், ஆண்டவரே இவங்க மூலமா சொல்லி இருக்கிறீங்க, சந்தோஷம்தான். ஆனா இது நீங்க அனுப்பாத வார்த்தைன்னா வேண்டாம்ப்பா. குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினார். மெய்யாகவே 10 நாளில் உங்களுக்கு இது செய்து தரப்படும், 20 நாளில் இது செய்து, இப்படிலாம் கேட்கும் போது இது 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 நமக்கு வந்து இது நம்மை கவரக்கூடியது, இது நம்மை கவருகிறது. ஆமா, அனனியா சொல்றான், 70 வருஷமா 2 வருஷத்துல நான் பண்ணி தரேன். எரேமியா சொல்றார், நீ சொல்றபடி ஆவதாக. ஆனா கர்த்தர் அனுப்பாம இங்க பாரு, மர நுகத்தடி முறி, அதே போல கட்டும் உடையுது, கண்களுக்கு முன்பாய் கட்டு உடையுது. எரேமியா வீட்டுக்கு போகும்போது ஆண்டவர் வெயிட் பண்ணு, இரும்புல ஒரு நுகத்தை கொண்டு வா. ஆமென். இங்க பாரு, சிறையிருப்பை திருப்புவேன் பிராமிஸ் பண்ணது நானா திருப்புவேன். ஆண்டவருக்குன்னு ஒரு டைம் உண்டு. அவர் எல்லாவற்றையும் ஆதின் காலத்திலே அவர் செய்ய நினைத்தது ஒன்றும்.